முருகாசரணம் கார்த்திகை மாதம் பற்றிய சிறப்பு தகவல்களை இப்பதிவில் சிந்திக்க இருக்கின்றோம் கார்த்திகை மாதம் கருமையான மேகங்களைக் கொண்டு அதிக அளவு மழை பொழியும் கார்காலம் ஆகும் காந்தல் பூக்கள் அதிகம் மலரும் மாதம் ஆதலால் இம்மாதம் கார்த்திகை என பெயர் பெற்றது கார்த்திகை மாதத்தில் சிவலிங்கத்தை நெய்யினால் அபிஷேகம் செய்து வில்வம் மற்றும் மறிக்கொழுந்தால் அர்ச்சனை செய்து வழிபட்டால் குடும்பத்தில் மகிழ்ச்சி பொங்கும் விருட்சக ராசியில் சூரியன் சஞ்சரிக்கும் இம்மாதத்தில் மனசேர்க்கை உடல் சேர்க்கை கற்பதானம் ஆகிய இவற்றில் பிரச்சனைகள் வராது எனவே கார்த்திகை மாதத்தை திருமண மாதம் என்று இந்து சாஸ்திரம் கூறுகிறது கார்த்திகை மாதத்தில் நாள்தோறும் சூரிய உதயத்தின் போது நீராடுபவர்கள் சகல புண்ணிய தீர்த்தங்களிலும் நீராடிய புண்ணிய பலனை அடைவார்கள் விஷ்ணு பகவானை கார்த்திகை மாதத்தில் புஷ்பங்களால் அர்ச்சித்து பூஜை செய்பவர்கள் தேவர்களும் அடைய அரிதான மோட்ச நிலையை அடைவார்கள் கார்த்திகை மாதத்தில் விஷ்ணு பகவானை துளசி இலையால் அர்ச்சனை செய்பவர்கள் பகவானுக்கு சமர்ப்பிக்கும் ஒவ்வொரு துளசி இலைகளுக்கும் ஒவ்வொரு அஸ்வமேத யாகம் செய்த பலனை அடைவார்கள் கார்த்திகை மாதத்தில் விளக்கு தானம் செய்பவர்கள் பிரம்மகத்தி முதலான தோஷங்களிலிருந்தும் விடுபடுவார்கள் கார்த்திகை மாதத்தில் மது மாமிசம் முதலியானவைகளை ஒழித்து விரதம் அனுஷ்டிப்பவர்கள் சகல பாவங்களிலிருந்து விடுபட்டு விஷ்ணு பாதத்தை அடைவார்கள் கார்த்திகை மாதத்தில் மாமிச ஆகாரத்தை கைவிடா கைவிடாதவர்கள் புழு பூச்சிகளாய் பிறவி எடுப்பார்கள் என்று பத்மபுராணம் கூறுகிறது முருகப்பெருமானுக்கு இரண்டு நட்சத்திரங்கள் உகந்தவையாகும் ஒன்று விசாக நட்சத்திரமும் மற்றொன்று கார்த்திகை நட்சத்திரமும் தான் வைகாசி மாதம் விசாக நட்சத்திரத்தன்று பிறந்தவர் ஆகையால் விசாக நட்சத்திரம் முருக கடவுளுக்குரியதாயிற்று சிவபெருமானின் நெற்றிக்கண்ணிலிருந்து தீ பொறிகளாக தோன்றிய சரவணப் பொய்கையில் குழந்தையாய் தவழ்ந்த முருகனை கார்த்திகை பெண்கள் எடுத்து வளர்த்ததால் கார்த்திகையும் முருகனுக்குரிய நட்சத்திரமாயிற்று கார்த்திகை திங்களில் பௌர்ணமியோடு கூடி வரும் கார்த்திகை நட்சத்திரமும் முருக ஏற்ற ஒன்றாகும் கார்த்திகை தீபத் திருநாளன்று தீபங்கள் ஏற்றி முருகனை வழிபடுவது சிறந்தது கார்த்திகை பௌர்ணமி அன்று பூமிக்கு மிக அருகில் சந்திரன் வருகிறது அன்றைய தினம் சிவசக்தி சமேதராய் பூமிக்கு மிக அருகே வந்து இறைவனும் இரவியும் அருள்பாலிக்கின்றனர் கார்த்திகை திருவோணம் ஆகிய இரு நட்சத்திரங்களும் நல்ல நட்சத்திர சக்தி தருவதால் இந்த நட்சத்திரம் வரும் நாட்களில் விருதங்கள் இருக்க வேண்டும் என்று இந்து மதம் கூறுகிறது கார்த்திகை மாதத்தில் ஆலயங்களில் தீபமேற்றி வைப்பதும் இல்லத்தில் இரு வேளைகளில் விளக்கேற்றுவதும் எல்லா மங்களங்களையும் தந்து வாழ்வை ஒளிமயமாக்கும் கார்த்திகை மாதம் தினமும் விளக்கேற்ற இயலாதவர்கள் துவாதசி சதுர்தசி பௌர்ணமி ஆகிய மூன்று தினங்களில் மட்டுமாவது கண்டிப்பாக தீபமேற்ற வேண்டும் கார்த்திகை மாதத்தின் தொடக்கத்திலும் முடிவிலுமாக இரு நாட்களில் கார்த்திகை நட்சத்திரம் வருமானால் இரண்டாவது வரும் நாளில் கொண்டாடுவது மரபு கார்த்திகைகளில் முருகப்பெருமானுக்கு அபிஷேகம் செய்து வழிபட்டால் குழந்தை பாக்கியம் கிடைக்கும் வெண்கலம் அல்லது வெள்ளி விளக்கில் நெய்விட்டு தீப ஒளியுடன் அறிந்த விற்பனருக்கு தானம் அளித்தால் இல்லத்தில் தடைப்பட்ட சுபகாரியங்கள் மகிழ்வுடன் நிறைவேறும் கார்த்திகை மாதம் முதல் நாளில் காவேரியில் நீராடினர் ஐப்பசி மாதத்தில் நீராடும் துலாஸ்தான பலனை இந்த ஒரே நாளில் பெற முடியும் கார்த்திகை பௌர்ணமி அன்று கிரிவலம் வருவது மிகவும் சிறப்பு சிறப்புமிக்கப்படுகிறது கா கார்த்திகையினில் கிரிவலம் வரும்பொழுது மழை பெய்ய நேரிட்டால் அந்த மலையில் நனைந்தால் தேவர்களின் ஆசி கிட்டும் திருவண்ணாமலையை கார்த்திகை பௌர்ணமி அன்று தேவர்களும் ரிஷிகளும் முனிவர்களும் வலம் வந்திருக்கிறார்கள் இந்திரன் வருணன் வாயு குபேரன் யமன் ஆகியோரும் வளமந்திருக்கிறார்கள் மகாவிஷ்ணு மகாலட்சுமியுடன் வளம் வந்திருப்பதாக வளம் வந்திருப்பதாக புராணங்கள் கூறுகின்றன கார்த்திகை மாதத்தில் ஏகாதேசிக்கு அடுத்த நாள் துளசி தேவியை மகாவிஷ்ணு மணந்ததாக புராணம் சொல்கிறது மகாவிஷ்ணு நெல்லி மரமாக தோன்றியவர் என்பதால் கார்த்திகை ஏகாதேசி அன்று துளசி செடியுடன் நெல்லி மரத்தடியில் பூஜை செய்ய வேண்டும் நெல்லி மரம் இல்லாத பட்சத்தில் வீட்டில் உள்ள துளசி மாடத்தில் நெல்லி மரத்தின் ஒரு சிறிய கிளையை வைத்து பூஜித்து துளசி கல்யாணம் செய்தால் திருமணமாகாத பெண்களுக்கு விரைவில் திருமணம் நடைபெறும் கார்த்திகை ஞாயிறு மிகவும் போற்றப்படுகிறது இதனால் யமவாதனை யம நீங்கும் கார்த்திகை மாதத்தில் பௌர்ணமியும் கூடி வரும் கார்த்திகை நட்சத்திரத்தன்று முருகப்பெருமானை வழிபடுவது சிறந்தது அந்த நாளில் முருகன் சன்னதியில் தீபங்கள் ஏற்றி வழிபட சகல பாக்கியங்களையும் பெறலாம் கார்த்திகை மாத திங்கட்கிழமையில் திருக்குற்றாலத்தில் நீராடி குற்றால நாதரையும் அன்னை குழல்வாய்மொழி அம்மையையும் வழிபாடு செய்தால் பாவங்கள் அழியும் ஸ்ரீரங்கத்தில் பெருமாள் சக்கரத்தார்வாழ் சன்னதியில் எழுந்தருளி கார்த்திகை கோபுர வாசல் பக்கம் கட்டப்பட்டிருக்கும் சொக்கப்பானை ஏற்றப்படும் காட்சியை கண்டு மகிழ்வார் கார்த்திகை மாதம் பௌர்ணமி திதி அன்று ஒட்டிச்செடி என்ற நாயுரு நாயுருவி வேரினை பறித்து வீட்டுக்கு எடுத்து வந்தால் தன லாபம் கிடைக்கும் என்பது ஐதீகம் கார்த்திகையில் சோமவார விரதம் இருப்பது பாவங்களை விரட்டும் கார்த்திகை மாதம் காவேரியில் நீராடுவது தீப தானம் செய்வது வெங்கல பாத்திரம் தானம் வெங்கல பாத்திரம் தானியம் பழம் போன்ற தானம் செய்தால் செல்வம் சேரும் கார்த்திகை புராணத்தை கேட்டால் நோய் ஏழ்மை அகலும் கார்த்திகை மாதம் செய்யும் தானத்துக்கு இருமடங்கு மடங்கு பலனுண்டு கார்த்திகையினில் அதிகாலையில் நீராடி கடவுளை வழிபட்டால் துன்பங்கள் விலகும் கார்த்திகை மாதம் நெல்லிக்கனி தானம் செய்தால் உயர் பதவி கிடைக்கும் கார்த்திகை மாதம் ஆலயத்தை சுத்தம் செய்தால் அளவிடக் அளவிடக்குரிய பலன்கள் கிடைக்கும் கார்த்திகை மாதம் பகவத் கீதை படித்தால் மன அமைதி உண்டாகும் தீபத் திருநாளன்று கிழக்கு நோக்கி தீபம் ஏற்றினால் கஷ்டங்கள் விலகும் மேற்கு திசை நோக்கி ஏற்றினால் கடன் தொல்லை நீங்கும் கார்த்திகை மாத துவாதசி நாளில் ஏழைகளுக்கு அன்னதானம் செய்தால் கங்கை கரையில் ஆயிரம் பேருக்கு அன்னமிட்ட பலன் கிடைக்கும் என்பர் மகாவிஷ்ணுவை கஸ்தூரியால் அலங்கரித்து தாமரை மலர்களால் அர்ச்சனை செய்து வழிபட்டால் தேவாதி தேவர்களால் பெற முடியாத பாக்கியத்தை கூட பெறலாம் என்பர் கார்த்திகையில் விஷ்ணுவின் சன்னதிக்கு நேரே அமர்ந்து கொண்டு பகவத்கீதையின் விபூதி யோகம் பக்தி யோகம் விஸ்வரூப யோகம் ஆகியவற்றை பாராயணம் செய்தால் சகல பாவங்களும் நீங்குவதுடன் புண்ணியங்களும் நம்மை வந்து சேரும் நவகிரக மூர்த்திகள் விரதம் அனுஷ்டித்து வரம்பெற்ற கார்த்திகை ஞாயிறு விரதத்தை முதல் ஞாயிறு தொடங்கி பனிரெண்டு வாரங்கள் கடைபிடித்தால் நவகிரகங்களால் ஏற்படும் தோஷங்கள் நீங்கி சிவசக்தியின் பேரொருள் கிடைக்கும் ஆண்டுதோறும் கார்த்திகை மாத ஞாயிற்றுக்கிழமைகளில் அதிகாலை ஐந்து மணி முதல் ஆறு மணிக்குள் சிவபெருமானும் பார்வதி தேவியும் அஸ்திர தேவரோடு பிரகார வலம் வந்து குப்த கங்கையின் கிழக்கு கரையில் ஆசி வழங்கி அருளிகின்றனர் கார்த்திகை மாதத்தின் ஞாயிற்றுக்கிழமைகளில் இந்த குப்த கங்கையில் நீராடினால் பிரம்மகத்தி தோஷங்கள் உண்ட பாவம் தோஷங்கள் உண்ட பாவம் திரு திருடுவதால் வரும் பாவம் மற்றும் மனசஞ்சலத்தால் ஏற்பட்ட பாவங்கள் ஆகியவை நீங்கிவிடும் என்று பிரம்மாண்ட புராணம் கூறுகிறது கார்த்திகை மாதத்தின் முப்பது நாட்களிலும் அதிகாலையில் நீராடி சிவவிஷ்ணு பூஜைகள் மற்றும் தீப தானம் செய்து வீட்டின் எல்லா இடங்களிலும் தீபங்களை வரிசையாக ஏற்றி வைத்து வழிபட்டால் குறைவற்ற மகிழ்ச்சி உண்டாகும் என்று புராணங்கள் விளக்குகின்றன கார்த்திகை மாத அன்று அன்றுதான் திருவிசநல்லூரில் ஸ்ரீதர ஐயாவால் திருமடத்தில் உள்ள கிணற்றில் கங்காதேவி பிரசித் பிரபசித்தால் இன்றைக்கும் இந்த கிணற்றில் கங்கை பிரசவிப்பதாக நம்பிக்கை இதில் ஏராளமானோர் நீராடுவர் சென்னை திருவற்றியூர் ஆதிபுரீஸ்வரர் கோவிலில் புற்று வடிவலான லிங்க திருமேனியில் புனுகு தைலம் சாத்தி கவசம் போட்டிருப்பர் கார்த்திகை பௌர்ணமி துவங்கி மூன்று நாட்கள் மட்டும் இங்கு கவசமில்லாத ஈசனை தரிசிக்கலாம் திருநெல்வேலி நெல்லையப்பர் கோவிலில் கார்த்திகை தீபத்தன்று இருபத்தேழு நட்சத்திரங்களை மையமாக வைத்து பெரிய அளவில் தீபாதாரணைகள் நடைபெறும் இதை மடக்கு தீபாராதனை என்பர் இந்த தலத்தில் அனைத்து நாளிலும் பிரசாதமாக நெல்லிக்கனி வழங்குவது விசேஷம் பாலக்காடு அருகே உள்ள ஊர்கல்பாதி இங்குள்ள ஸ்ரீ விஸ்வநாத சுவாமி ஆலயத்தில் கார்த்திகை தேரோட்டம் விசேஷம் பூரி ஜெகநாத சுவாமி கோவில் தேரோட்ட வைபவத்தை அடுத்து இங்குதான் பெரிய அளவில் தேரோட்டம் நடைபெறுகிறதாம் இங்கே ஆறு சக்கரங்கள் பொருத்தப்பட்ட தேரினை யானைகள் இழுப் இழுப்பது சிறப்பு குருவாயூரப்பன் கோவிலில் கார்த்திகை மாத சுக்லபட்ச ஏகாதசியை ஒட்டி நடத்தப்படும் உற்சவம் தனி சிறப்பு வாய்ந்தது அந்த நாளில் காசிபத்திரி சபரிகிரி ஆகிய திருத்தலங்களின் புண்ணிய தீர்த்தங்களில் தீர்த்தங்களின் மகிமையும் கங்கை யமுனை உள்ளிட்ட நதிகளிலும் குருவாயூருள் ஒருங்கே கூடுவதாக ஐதீகம் கார்த்திகை மாதத்தில் பிறக்கக்கூடிய ஆண் குழந்தைகளுக்கு யக்ஷன புருஷன் என்றும் பெண் குழந்தைகளுக்கு லக்ஷ்மி என்றும் பெயர் வைக்கலாம் கார்த்திகை மாதம் ரமா ஏகாதேசி மிகவும் சிறப்பான நாளாகும் என்றால் நெருப்பு மா என்றால் தாய் அதாவது ஒளி பொருந்திய ஏகாதேசி என்ற பொருள் இன்று பெருமாள் கோவிலுக்கு சென்று நெய்தீபம் ஏற்றி பதினோரு முறை வலம் வந்து வணங்குவதனால் தாயின் அன்பு போல் பெருமாளின் அருள்காட்சியும் பெருகி வாழ்க்கையில் செல்வம் ஆரோக்கியம் மன நிம்மதி அதிகரிக்கும் கார்த்திகை மாதம் லக்ஷ்மி பிரதாபன தினத்தன்று மாலை லக்ஷ்மி பூஜை செய்வதன் மூலம் இழந்த செல்வத்தை மீண்டும் பெறலாம் கார்த்திகை மாதம் பஞ்சமி திதிய பஞ்சமி தினமானது நாகதோஷ நிவர்த்தி செய்ய உகந்த நாளாகும் கார்த்திகை மாதம் அனங்க திரியோதசி தினத்தன்று ரதி மன்மதனை வழிபட்டால் திருமணம் விரைவில் நடக்கும் கார்த்திகை மாத பௌர்ணமியில் சந்திரன் ரிஷபராசியில் முழுமையாக இருப்பதால் ஆறுகள் ஏரிகள் குளங்களில் உள்ள நீர் தெய்வீக ஆற்றல் பெருகுகிறது அப்போது செய்யும் ஸ்தானம் எல்லா தீமைகளையும் பாவங்களையும் அழித்துவிடும் கார்த்திகை திருநாளன்று நெல் பொறியை நைவேத்தியமாக படைத்தால் சிவன் அருள் கிடைக்கும் கார்த்திகையில் நம்முடைய உடல் மற்றும் உள்ளத்தின் இயக்கம் சீராக இருக்கும் எனவே இம்மாதத்தின் முதல் நாளன்று தர்ம சாஸ்தாவாகிய ஐயப்பனுக்கு மாலையணிந்து விரதம் மேற்கொள்ளப்படுகிறது கார்த்திகை மாதத்தில் கார்த்திகை தீபம் சோமவார விரதம் உமாமகேஸ்வர விரதம் கார்த்திகை ஞாயிறு விரதம் கார்த்திகை விரதம் விநாயகர் சஷ்டி விரதம் முடவன் முழுக்கு கார்த்திகை மாத வளர்பிரை துவாதசி பிரமோதினி ஏகாதேசி ரமா ஏகாதேசி போன்ற வழிபாடுகள் மேற்கொள்ள மேற்கொள்ளப்படுகின்றன கார்த்திகை மாதத்தில் மெய்ப்பொருள் நாயனார் ஆணைய நாயனார் மூர்க்க நாயனர் சிறப்புலி நாயனார் கணம்புள்ள நாயனர் ஆகிய நாயன்மார்களின் குருபூஜை நடைபெறுகிறது நன்றி